முதுமலை புலிகள் காப்பகம் வெளிமண்டல வனப்பகுதியில் கடும் வறட்சியின் காரணமாக சீகூர் முதல் பெல்லிக்கல் வரை உள்ள வனப்பகுதியில் பயங்கர காட்டுத்தீ. நூறு ஏக்கருக்கு மேல் வனப்பகுதி எரிந்து நாசம். எதிர் தீயை மூட்டி தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ள சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட வனத்துறையினர். யானை, புலி போன்ற வனவிலங்குகள் ஓட்டம். மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் சுமார் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். இந்த வனப்பகுதியில் யானை, புலி, சிறுத்தை, காட்டெருமை, கரடி, மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டு போதிய மழை இல்லாததால் வனப்பகுதியில் கடும் வறட்சி நிலவி வருகிறது. வறட்சியின் காரணமாக வனவிலங்குகள் தண்ணீர் மற்றும் உணவு தேடி இடம்பெயர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் முதுமலை புலிகள் காப்பகம் வெளிமண்டல வனப்பகுதியில் உள்ள சீகூர் முதல் பெல்லிக்கல் வரை உள்ள வனப்பகுதியில் நேற்று பிற்பகல் முதல் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இந்த கடும் காட்டுத்தீயால் சுமார் நூறு ஏக்கருக்கு மேல் வனப்பகுதியில் உள்ள மரங்கள், புல்வெளிகள் எரிந்து சாம்பலாகி வருகின்றனர். இந்த காட்டு தீயை கட்டுப்படுத்தும் பணியில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். காட்டுத்தீ காரணமாக யானை, புலி போன்ற வனவிலங்குகள் அப்பகுதியில் இருந்து வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து உள்ளன. மளமளவென எரிந்து வரும் காட்டுத்தீயை மேலும் பரவாமல் தடுக்க எதிர் தீயை மூட்டி கட்டுப்படுத்தும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் கீழே கீழே போகணும்.
அன்னைக்கு முடியுமாடா காட்டுல? இது இங்கே பக்கத்தில் தான் எரியிற மாதிரி தெரியுது இங்கேருந்து பார்த்தா.
செக்குத்து, இது செக்குத்து. இது நேராக பார்த்தோன்னா.